Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான நெல்லிக்காய் கிச்சடி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 5 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காயை வந்து நான் வந்து வேக வச்சுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சு. அதில் நம்ம வேக வைக்க வேண்டிய நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து குக்கர் மூடி வச்சாச்சு, விசிலும் போட்டாச்சு. ஒரு 4-5 விசில் வரணும். நான் வந்து 4 விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயை நல்லா வேக வச்சுட்டு 4 விசில் வந்து ஆறுனதுக்கு அப்புறமா நான் இந்த மாதிரி உள்ளே உள்ள கொட்டையை எடுத்துட்டு நான் இந்த மாதிரி எடுத்து லேயர் லேயராக எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே நான் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 4 துண்டு தேங்காயை பொடிசாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் மிளகா வத்தல் ரெண்டையும் நான் வந்து தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேங்காய் மிளகா வத்தல் ரெண்டுமே நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது கூட நம்ம உரிச்சு வச்சிருக்கிற நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காயும் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துடுறேன். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணி போடுறதை விட அரைச்சி பண்ணாதான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இதையும் நல்லா ஒரு திருப்பு திருப்பிடுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயும் நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு, நெல்லிக்காய் இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம அரைச்ச விழுதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துடுறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா கெட்டியான ஒரு தயிரை வந்து நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர், புளிப்பு அதிகமாக இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான தயிராக நான் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தயிர் விட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நமக்கு வந்து காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கடுகு தாளிச்சிட்டு அதில் நான் வந்து இதை சேர்த்துக்க போகிறேன். கடுகும் நான் வந்து தாளித்து வச்சுட்டேன். வேறு எந்த பருப்பும் நம்ம இதில் சேர்க்கக்கூடாது, கடுகு மட்டும் தான் தாளிப்பு கொடுக்கணும். தாளிச்சிட்டு இதில் விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய நெல்லிக்காய் கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்ச குழம்பு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பண்ணலாம். இல்லைன்னா ஒயிட் ரைஸில் கூட நம்ம இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெல்லிக்காய் வந்து சீசனு, அதனால் நிறைய கிடைக்குது. நம்ம வந்து ஒரு 4 நெல்லிக்காய் எடுத்தாலே போதும். சூப்பராக நம்ம வந்து இந்த மாதிரி தயிர் கிச்சடி, நெல்லிக்காய் தயிர் கிச்சடி ரெடி பண்ணிடலாம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.